பாருங்கள் பாருங்கள், வடிவாக இருக்குது. ஸோ வெளியில் ஒரு அழகான இடம் தான். ஸோ சாதுவான குளிருக்குள்ள எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த பூவும் ஒரு வித்தியாசமாக இருக்கு. இது என்ன பூக்கையில் வடிவாக இருக்கு. மரங்கள்ல இருக்கிற பூக்களை பாருங்க, வித்தியாசமான பூக்கள். அடுத்த மாதம் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஒரு இதுகளை மாற்றுவீங்க. இப்போ பாருங்க, இந்த இது போட்டிருக்கணும் ஒரு பசலை குரோட்டம் போல. கடற்கரையில் இந்த இந்த இன தேராக்கள் இருக்கு பாருங்க. யாரோ வேணுமென்று இங்கேயும் வந்து கீறி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பத்தோ எடுக்கிற இடம். டைம் போட்டிருக்கு, எத்தனை மணிக்கு பத்தோக்கள் வரும் உண்டு.
இது பப்ளிக் பாத்ரூம்.
இது கவுண்டர் என்ன துறக்கையில் பூட்டு எழுதியிருக்கு பாருங்க. இது போகிறது இங்கே தெப்பா ஆறு மணியாக போயிட்டு. ஸோ இதில் தான் வத்தம் வந்து நிற்கும் பாருங்க. மொந்துரு வண்டல் இருக்குது. மொந்துரு வத்தம் வந்து நிற்கிற இடம் பார்த்தீர்களா? இதில் வந்து வத்தம் நிற்கிற இடம். பெரிய தாழ்பம் தான் பாருங்க. மொந்துரு வண்டு எழுதியிருக்கு. இந்த வெயிலையும் பாருங்க, அதுக்குள்ள எப்படி வெயில் வந்துட்டு சன் மறைக்குது. ஈ பார்த்தீங்களா மொந்துரு மேலே பாருங்க, சூரியன் வந்துட்டு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு வெயிலுக்குள்ள.
Montreux பார்த்தீங்களா என்னென்ன கப்பல்கள் வந்து நிற்குமான்னு. ஸோ Montreux, விவே, இத்தாலி, இது ஸ்விஸ், ஆன் ஹெல்வித்தா, சிங்க்லோ, சௌமியா. ரெண்டு இதான் அவங்க சின்னம். இந்த கப்பல்கள் சின்னங்கள் பார்த்தீங்களா? பெரிய பெரிய கப்பல்கள் இங்கே வந்து நிற்கும். இது டைம் டேபிள். கப்பல் பாருங்க, வெள்ளப்புறா சாப்பிட்டு நிற்கணும். தண்ணி ஓடுது. அதே பிரச்சனை இல்லை, கிட்ட போனாலும் பறக்காய் ஜாலியாக வந்து சாப்பிடுவோம். ஏய், குருவி கத்தி கொண்டு வருது. கனார் பெத்தி தேரா வித்தியாசமான இதாக இருக்குது இது. பாருங்க, தேராக்கள் நிற்கணும். இவ்வளோ தார்ப்பம். சுவிஸ் கொடி உண்டு, ஒன்று லவுசான் கொடி, மற்றது மொந்துரு கொடி. மூன்று வித கொடி இருக்கு. அதாவது பச்சை வந்து கண்டோன் லவுசான் என்று சொல்லுவோம். அதாவது இந்த இட, அதாவது இந்த மெயின் இடத்தான் கொடி. அடுத்தது ரெண்டாவது சிவப்பு சுவிஸ் கொடி, மூன்றாவது இருக்கிறது இந்த இடம் மொந்துருவான் கொடி. இங்கே ஒவ்வொரு ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன கொடிகள் இருக்கு. ஸோ அந்த கொடி தான் இது, இந்த மூன்று. இந்த இதில் போட்டிருக்கு பாருங்க அந்த மூன்று கொடியும், பச்சை, சிவப்பு, வெள்ளையும் நீலமும் போட்டு. பச்சை வந்து இந்த கண்டோனுக்கான கொடி, மற்றது சுவஸ் சுவிஸ் நார்மல் உங்களுக்கு தெரியும். அடுத்தது இந்த இடத்தான் கொடி, அதாவது மொந்துருவான்.
பார்த்தீர்களா? இனி ஒவ்வொரு ஒவ்வொரு இது இந்த மரங்கள் அதுகளை வடிவ வெட்டி இனி பூக்குற காலம் ஆனபடியாக வேலை செய்வாங்க. எங்கெல்லாம் வெட்டி கட்டி இனி பூக்கள் காய் இதன்ற காலத்தில் இப்படி வெட்டி போட்டு இதாண்டு நாங்கள் இதுதான் குப்பை கொட்டுற வண்டி. தண்ணி இடங்களெல்லாம் தொட்டியெல்லாம் கழுவி இருக்கணும். இனி தண்ணி திறந்து விடுவோம். ஸோ சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வடிவத்தான் இருக்கு. இங்கே பாருங்க எப்படி மலை இருக்குன்னு இழுத்தெடுத்து காட்டியிருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு. இதுவும் இன்னொரு மிருகம் போட்டிருக்கு. அரணையோ ஓநாயோ தெரியல, பார்ப்போம். சூப்பராக இருக்கு, அழகாத்தான் இருக்கு. இதில் மியூசிக் அதுகள் நடக்கிறது. இந்த இது மண்டபம் பாருங்க. Montreux ஜாஸ் ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி இருக்கு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இனி மாற்றிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது ஜாஸ் வந்து ஏழாம் மாதம் நடக்கும். அப்போ உள்ளுக்கு டிசைனை மாற்றிடுவேன். இதுதான் அந்த Montreux கடற்கரை சுத்தவர புல்லை எடுத்து இந்த சீனரி வந்து ஃபுல் Montreux லேக் தான். பாருங்க புல்லுகள் வெட்டினோம். இந்த வானத்தை வந்து இதில் புல்லை வெட்டினோம். பாருங்க இது ஒரு கம்பியில் இப்படி செய்து வச்சுருக்கு, வித்தியாசமாக இருக்கு. ஆறாவது நினைவாக செய்து வச்சிருக்கு.
இதுவும் ஒரு மியூசிக் மேன் இதுக்குள்ள இருக்கிறதும் ஒரு சந்தை போல். பிள்ளைகள் விளையாடுற மேலுக்கு சந்தை, அதான் சந்தை நடக்கிற இடம். ஆனால் இங்கே டெய்லி ப டெய்லி நடக்காது சந்தை. இந்த சந்தை நடக்கிறது அவங்க கொடுக்குற நாட்கள்ல அந்தந்த இடங்கள்ல சந்தை செய்யலாம். எங்கண்ட ஸ்ரீலங்கா நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் சந்தை இருக்கும் அதே இடங்கள்ல. இங்கே அப்படி இல்லை, மாறி மாறி கொடுப்பாங்க ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன ஊருக்குள்ள. ஒரு நாள் எல்லாம் ரெண்டு நாள், நார்மலாக ரெண்டு நாள் கிடப்பாங்க, கிழமைக்கு ரெண்டு நாள் கொடுக்கணும். இங்கே நார்மலாக எனக்கு தெரியக்கூடிய நாட்கள் இருக்கிற இந்த காலத்தில் வெள்ளிக்கிழமையில சந்தை இருந்தது. இதுதான் அந்த சந்தை நடக்கிற இடம். பார்த்தீர்கள் எவ்வளவு வெளிச்சமாக இருக்கு, சூரியன் வந்திருக்கு. பாருங்க மெக்டொனால்ட்ஸ் அதுகள் இருக்கு. நின்று இப்படி பார்க்க உண்மையில வடிவத்தான் இங்கே நின்று எடுக்க வடிவாக இருக்கும். வந்து உண்மையிலே அழகாத்தான் இருக்கு, உண்மையில சூப்பராக இருக்கு. இதுல மூணு ரோடு தான்.
நாங்கள் கடற்கரையை பார்த்துட்டு இப்போது வீடு திரும்புகிறோம். எப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.